தருமபுரி சுற்றுவட்டார பகுதிகளில் பெய்த கனமழையால் வறண்டு போன நிலங்களில் தண்ணீர் தேங்கி நிற்கிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றிய உடனுக்குடன் நேரலையை தற்போது பார்த்துக் கொண்டிருக்கிறோம். தருமபுரியை சுற்று வட்டார பகுதிகளில் கனமழை பெய்து வருவதால் வறண்டு போன நிலங்களில் தண்ணீர் தேங்கி இருக்கிறது. இதனால் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். இது பற்றிய கூடுதல் விவரங்களை வழங்க எமது செய்தியாளர் நந்தகுமார் இணைகிறார். வணக்கம் நந்தகுமார், இது பற்றி விரிவாக பதிவு செய்யுங்க.
வணக்கம் ஜெயா. அதாவது தருமபுரி மாவட்டத்தில் தொடர்ந்து நல்ல மழை பெய்து வருவதால விவசாயிகளும் பொதுமக்களும் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். அதாவது தருமபுரி மாவட்டத்தில் ஒரு வாரமாக தினந்தோறும் கோடை வெப்பத்தின் தாக்கம் அதிகரிப்பதும் மாலையில் மழை பெய்வதுமாக இருந்து வருகிறது. அதே போல இன்றும் காலை வெப்பத்தின் தாக்கம் அதிகரித்து மக்களை வாட்டி வதைத்தது. இதனால் பொதுமக்கள் மிகவும் அவதிக்குள்ளாகினர். இன்று மாலையானதும் திடீரென விட்டு விட்டு மழை பெய்ய தொடங்கிய நிலையில் திடீரென கனமழையாக உருவெடுத்தது. இந்த மழையானது நல்லம்பள்ளி, அரூர், பாப்பிரெட்டிப்பட்டி, ஜருது, சாமிசெட்டிப்பட்டி மற்றும் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. இந்த கனமழையின் காரணமாக விவசாய நிலங்களில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடி தேங்கி நின்றது. மாவட்டத்தில் அக்னி வெயிலின் தாக்கம் அதிகரித்து வந்ததால் விவசாயிகள் சாகுபடி செய்த விளைபயிர்கள் வாடி வதங்கி காய்ந்து வந்த நிலையில் கடந்த 4ஆம் தேதி முதல் பரவலாக மழை பெய்ய தொடங்கியது. இந்த மழையானது ஒரு வாரமாக தொடர்ந்து மாலையில் கனத்த மழை பெய்து வருவதால் வெப்பம் தணிந்து குளிர்ந்த சீதோசன நிலை நிலவி வருகிறது. இதனால் பொதுமக்கள் மற்றும் விவசாயிகள் மகிழ்ச்சி அடைந்துள்ளனர். ஜெயா,
தருமபுரியில் மழை குறித்தான விவரங்களை பதிவு செய்து கொண்டமைக்கு நன்றி நந்தகுமார்.